ஹாய் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SR tamil TV. குரங்கும் ஒற்றுமையற்ற பூனைகளும். ஒரு நாள் இரண்டு பூனைகள் சேர்ந்து ஒரு வீட்டில் ஒரு அப்பத்தை எடுத்தது. அந்த அப்பத்தை இரண்டாக பிரிக்கும் போது ஒரு பூனை அப்பம் சரி சமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று மற்ற பூனையுடன் சண்டையிட ஆரம்பித்தது. பின் யாரிடமாவது சென்று அப்பத்தை பங்கிடுவோம் என்று தீர்மானித்தன. அதனால் இரண்டு பூனைகளும் அப்பத்தை பங்கு பிரிப்பதற்காக ஒரு குரங்கிடம் சென்றன. குரங்கும் அப்பத்தை சமமாக பிரிக்க ஒரு தராசில் அப்பத்தை இரண்டாக வெட்டி ஒவ்வொரு தட்டிலும் ஒவ்வொரு துண்டை வைத்து நிறுத்தி பார்த்தது. தராசின் ஒரு தட்டு கீழே தாழ்ந்தது. அப்பொழுது குரங்கு அந்த தட்டில் இருந்த அப்பத்துண்டை எடுத்து ஒரு கடி கடித்துவிட்டு மீதியை தட்டில் போட்டது. இப்பொழுது மற்ற தட்டு கீழே தாழ்ந்தது. அந்த தட்டிலிருந்த அப்பத்தையும் குரங்கு எடுத்து கடித்துவிட்டு தட்டில் போட்டது. இப்படியே தட்டுகள் மாறி மாறி தாழ்ந்தன. குரங்கும் மாறி மாறி அப்பத் துண்டுகளை கடித்துச் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. அப்பம் குறைவதை பார்த்த பூனைகள் தங்கள் தவறை உணர்ந்து பங்கு பிரிக்க வேண்டாம், நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று மீதமுள்ள அப்பத்தை தரும்படி கேட்டன. ஆனால் குரங்கு மீதமுள்ள அப்பம் தான் இதுவரை செய்த வேலைக்கு கூலி என்று சொல்லிவிட்டு அதையும் வாயில் போட்டுக்கொண்டது. ஒற்றுமையற்ற பூனைகள் ஏமாந்து கவலையுடன் திரும்பிச் சென்றன. இதுபோல இன்னும் பல நல்ல கதைகள் மூலமா உங்களை சந்திக்கிறோம். இத பாக்குற அனைத்து நண்பர்களும் நம்ம சின்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்கிற அனைவருக்கும் நன்றி.